திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள எடமேலையூர் வடக்கு அம்பலக்காரர் தெருவை சேர்ந்தவர் ராஜா, ஆட்டோ டிரைவர். இவரது மனைவி இளஞ்சியம். இவருக்கும் அதே ஊரை சேர்ந்த தங்கப்பாண்டியன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு காதலானது. இதையடுத்து கணவரை பிரிந்து தனது 3 மகன்களுடன் தங்கப்பாண்டியனின் கடந்த 10 வருடங்களுக்கு முன் திருப்பூர் சென்ற இளஞ்சியம் அங்கு வாடகை வீட்டில் வசித்து வந்தார். களஞ்சியத்தின் மூத்த மகன் அரவிந்தராஜ் அங்குள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த நிலையில் அதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த நாகப்பட்டினம் மாவட்டம் கூரத்தாங்குடி கிராமத்தை சேர்ந்த ஸ்னேகா என்பவரை காதலித்து கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இதில் அவர்களுக்கு 2.5 வயதில் பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு குடும்ப தகராறு காரணமாக அரவிந்தராஜ் தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினம் கடந்த 13ஆம் தேதி முடிந்த நிலையில் இளஞ்சியம், தங்கப்பாண்டியன் மற்றும் மருமகள் ஸ்னேகா, அவரது குழந்தை ஆகிய 4 பேரும் கடந்த 18ஆம் தேதி சொந்த ஊரான எடமேலையூர் கிராமத்திற்கு வந்துள்ளார். கடந்த 20ஆம் தேதி இரவு திருப்பூர் செல்ல வேண்டும் என ஸ்னேகா கூறியதால் அவரை அனுப்பி வைப்பதற்காக மன்னார்குடி பேருந்து நிலையத்திற்கு தங்கப்பாண்டியன் பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளார். 21ஆம் தேதி ஸ்னேகாவிற்கு அவரது தாய் தமிழ்ச்செல்வி செல்போனில் பலமுறை தொடர்பு கொண்டு அவர் எடுக்கவில்லை. சந்தேகத்தில் விசாரிக்கையில் எடமேலையூர் கிராமத்திற்கு ஸ்னேகா வந்து சென்றது தெரிய வந்தது. இது தொடர்பாக தமிழ்ச்செல்வி கடந்த 21ஆம் தேதி மன்னார்குடி நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் போலீசார் மாயமான ஸ்னேகாவை தேடி வந்தனர். இதில் எடைமேலையூர் செல்லும் சாலையில் சந்தேகத்தின் பேரில் நின்று கொண்டிருந்த தங்கப்பாண்டியன் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருப்பூரில் கணவர் இறந்த பின்பு ஸ்னேகாவின் பல நண்பர்களுடன் கள்ள தொடர்பில் இருந்து வந்ததாகவும் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாமியாரிடம் ஸ்னேகா தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என கூறி வந்துள்ளார். சொத்தில் ஸ்னேகா பாகம் கேட்பார் என்பதற்காக மன்னார்குடியில் தைத்து ஸ்னேகாவை தீர்த்து கட்டுவதற்கு முடிவு செய்து கோயிலுக்கு செல்வது போல் இடமேலையூர் அழைத்து வந்து அங்கு இளஞ்சிய மற்றும் கள்ளக்காதலன் தங்கப்பாண்டியன் என் ஆகியோர் சேர்ந்து ஸ்னேகாவை அடித்துக்கொண்டு சாக்கு மூட்டையில் கட்டி சோனாப்பேட்டை கால்வாயில் வீசிச் சென்றதும் தெரியவந்தது. போலீசார் அந்த பகுதியில் உடலை தேடி பார்த்தபோது சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்தில் ஸ்னேகாவின் உடல் கோரையில் சிக்கியும் சேற்றில் சிக்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் ஸ்னேகா உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மன்னார்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து இளஞ்சியம், கள்ளக்காதலன் தங்கப்பாண்டியன் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.